ஹலோ எவ்ரிவான், நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால் பயிற்சி 1.2 அதனுடைய கேள்விகள் எல்லாத்தையும் நாங்கள் இன்றைய வீடியோவில் பார்க்க முடியும். அதாவது என்னன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் இதுக்கு முதல் வீடியோவில் நாங்கள் பார்த்துருந்தோம், ஒரு எண் கோலம் ஒன்றுட ஒரு பொது உறுப்பு தரப்படும் இடத்து அந்த பொது உறுப்பை வச்சு எப்படி அதனுடைய கேள்விகள் கேட்கப்படுது, அந்த பொது உறுப்பை வச்சு கேட்கப்படக்கூடிய எத்தனையாவது உறுப்பு கேட்டிருக்கு, அல்லது ஒரு பொது உறுப்பு ஒன்று தரப்பட்டு அது அதோடு சேர்த்து ஒரு எண்கோளத்தில் ஒரு உறுப்பும் தரப்படும் இடத்து அது ரெண்டையும் வச்சு இது ஒரு எண்கோளத்தின் ஒரு உறுப்பான்னு சொல்லி பார்க்குற கேள்வி. இது எல்லாம் நாங்கள் உதாரணம் கடைசியாக வீடியோவில் பார்த்த உதாரணத்தில் பார்த்தோம். சரி, முதலாவது இந்த பயிற்சி 1.2ல முதலாவது ஒரு அட்டவணை ஒன்று தந்திருக்காங்க. இந்த அட்டவணையில பின்வரும் அட்டவணையை பூரணப்படுத்துகன்னு சொல்லி முதலாவது கேள்வி கேட்டிருக்கு. இதுல எண் கோளத்தின் பொது உறுப்பு ஒரு புறம் தரப்பட்டிருக்கு. எண் சமன் 1 ஆக இருக்கும்போது முதலாம் உறுப்பை கேட்டிருக்கு. எண் சமன் 2 ஆக இருக்கும்போது ரெண்டாம் உறுப்பை கேட்டிருக்காங்க. எண் சமன் 3 ஆக இருக்கும்போது மூன்றாம் உறுப்பு. எண் கோளத்தின் முதல் மூன்று உறுப்புகளையும், அதாவது இதுல கிடைக்கக்கூடிய விடைகள் முதலாம் உறுப்பு 5ன்னு சொல்லி இதுல முதலாவது இதுல இருந்து கிடைச்சிருக்கு, ரெண்டாவதுல இருந்து ரெண்டாம் உறுப்பு வந்துட்டு 8, மூன்றாம் உறுப்பு 11 இதுல இருந்து கணிச்சு கண்டிருக்காங்க. ஆகவே இதுல கிடைக்கக்கூடிய விடைகளை எண்கோளத்தின் முதல் மூன்று உறுப்புகள்னு சொல்லி எழுத சொல்லியிருக்கு. சரி, முதலாவது கேள்வி எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம். நாங்க முதலாவது கேள்வியில எண்கோளத்தின் பொது உறுப்பு முதலாவது பொது உறுப்பு தந்திருக்காங்க வந்துட்டு 3n சக 2. அதாவது எண் வார இடத்துல முதலாம் உறுப்பை கணிக்கணுமாக இருந்தால் ஒன்றை பிரதியிட வேணும். 3 தர 1 சக 2, 3 தர 1 3 சக 2, ஆகவே 3 2 கூட்டினால் 5. அடுத்தது ரெண்டாம் உறுப்பு கணிக்கப்பட வேண்டிய இடத்துல இந்த சமன்பாட்டுல கொண்டு வந்து, அதாவது இந்த பொது உறுப்புல கொண்டு வந்து எண் வரக்கூடிய இடத்துல 2 பிரதியிட வேண்டும். ஆகவே 3 தர 2 சக 2, 3 2 6, 6 2 கூட்டினால் 8. அதே போல மூன்றாம் உறுப்பு கணிக்கப்பட வேண்டிய இடத்துல எண் வரக்கூடிய இடத்துல 3 பிரதியிடுறேன். 3 3 9, 9 சக 2, 9 சக 2 11. ஆகவே 5 8 11 சொல்லக்கூடியது முதலாவது 3 எண் சக 2 பொது உறுப்பாக உடைய ஒரு எண்கோளத்துல முதல் மூன்று உறுப்புகளாக வருது. அதே போல பொது உறுப்பு 5 எண் சய 1 சொல்லி தரப்பட்டிருக்கு. இதுல எண் வரக்கூடிய இடத்துல முதலாம் உறுப்பு கணிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் எண் வரக்கூடிய இடத்துல ஒன்றை பிரதியிட வேண்டும். ஆகவே 5 தர 1 சய 1, ஓர் 5 5, 5ல இருந்து 1 போகுமாக இருந்தால் 4. அதே போல இரண்டாம் உறுப்பு கணிக்கப்பட வேண்டிய இடத்துல எண் வரக்கூடிய இந்த இடத்துல 2 பிரதியிட வேண்டும். ஏன் நான் அடைப்புக்குழுக்கு போட்டிருக்கேன்னு சொல்லி சொன்னால் இந்த கணித்தலை செய்யறதுக்கு மிகவும் இலகுவாக இருக்கும். அதாவது பெருக்கலும் இந்த கழித்தலும் வேறுபடுத்தப்படுது. அதால இதை பெருக்கல் வாரத்தை தனிய வேறையாக காட்டுறதுக்காக வேண்டி இந்த அடைப்புக்குள்ளுக்கிட்ட இதை செய்யறாங்க.
ஆகவே ஐ 2 10, 10ல இருந்து 1 போனால் 9. அதே போல மூன்றாம் உறுப்பு கணிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் எண் வரக்கூடிய இடத்துல 3 பிரதியிட வேண்டும். மற்ற எதுலையுமே மாற்றம் வரல, ஏண்டா மற்ற எல்லா இலக்கங்களும் மாறிலியாக தரப்பட்டிருக்கு. மூன்றாம் உறுப்பு ஐ 3 15, 15ல இருந்து 1 போனால் 14. ஆகவே இதனுடைய முதல் மூன்று உறுப்புகளும் 4 9 14 வருது. அடுத்தது எண் கோலத்தில பொது உறுப்பாக தரப்பட்டிருக்கிறது 2 எண் சக 5. இதுல எண் வரக்கூடிய இடத்துல முதலாம் உறுப்பை கணிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் 1 நான் பிரதியிட்டிருக்கேன். 2 தர 1 சக 5, ஓ 2 2, ரெண்டையும் அஞ்சையும் கூட்டினால் 7. அதே போல ரெண்டாம் உறுப்பு கணிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த எண் வரக்கூடிய இடத்துல 2 பிரதியிட்டு இருக்கு. 2 எண் சக 5ன்னு சொன்னால் 2 எண்ணும் பெருக்கப்படுது. ஆகவே எண் வரக்கூடிய இடத்துல 2 பிரதியிட்டதால 2 தர 2 4, 4ஓட 5 கூட்டினால் 9. அதே போல மூன்றாம் உறுப்பு கணிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் ஈர் 3 6, 6 5 கூட்டினால் 11. இதனுடைய முதல் மூன்று உறுப்புகளும் 7 9 11 வருது. அதாவது பொது உறுப்பு எண் 2 எண் சக 5ன்னு சொல்லக்கூடிய ஒரு எண் கோலத்துல முதல் மூன்று உறுப்புகளும் 7 9 11 போகுது. அடுத்தது இந்த பொது உறுப்பு கொஞ்சம் வித்தியாசப்படுது. இப்ப இந்த பொது உறுப்பு கூடிய எண்ணை கொண்ட தொகுதி மறைக்கு பின்னுக்கு வந்திருக்குமாக இருந்தால் எப்பயும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த பெருக்கலை வேறாக காட்டுறதுக்காக வேண்டி இதுக்கு நீங்க அடைப்பு இட்டு அந்த அடைப்புக்குள்ளுக்கு தான் இந்த சுருக்களை செய்ய வேண்டும். அதாவது எண் வரக்கூடிய இடத்துல முதலாம் உறுப்பு கணிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் எண் வரக்கூடிய இடத்துல ஒன்றை பிரதியிட்டிருக்கேன். 20 செய்ய 2 தர 1 சொல்லி வர இடத்துல இந்த கழித்தலுக்கு உள்ளுக்கு வரக்கூடிய, அதாவது கழித்தல் இது எல்லாத்துக்கும் சேர்த்து இதை பெருக்கி வரக்கூடிய ஒரு விடைக்கு தான் கழித்தல் வரப்போகுது. ஆகவே நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ள வேண்டும். எப்பயுமே பின்னுக்கு வந்துட்டு வருமாக இருந்தால், அதாவது கழித்தலுக்கு பின்னுக்கு வந்துட்டு இதனுடைய எண்ணை கொண்ட தொகுதி வருமாக இருந்தால் இதை அடைப்புக்குள்ள போட்டு சுருக்கிறதுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. 20 செய்ய 2 தர 1, ஓ 2 2, 20ல இருந்து 2 போகுமாக இருந்தால் 18. 20 செய்ய 2 தர 2, 20ல இருந்து 4 போகுமாக இருந்தால் 16. அடுத்தது 20 செய்ய 2 தர 3, ஏன்னா மூன்றாம் உறுப்பு தானே காண வேண்டும். மூன்றாம் உறுப்பை காணணும்னு சொன்னா எண் வரக்கூடிய இடத்துல 3 பிரதிக்கிட்டு இருக்கு. 20 செய்ய ஈர் 3 6, ஆகவே 20ல இருந்து 6 போகுமா இருந்தால் 14. இப்ப இதனுடைய முதல் மூன்று உறுப்புகளையும் பார்ப்போமாக இருந்தால் 18 16 14. அதாவது இதனுடைய வித்தியாசம் மறை ரெண்டாக குறைவடைஞ்சு கொண்டு போகுது, மறை ரெண்டாக போய் கொண்டிருக்கு. ஒவ்வொரு பொது உறுப்புகளுக்கும் இடையிலான வித்தியாசம் மறை ரெண்டாக இருக்கு. ஆகவே ரெண்டு ரெண்டாக குறைவடைஞ்சு கொண்டு போகுது. இப்ப இதனுடைய பொது உறுப்பு அடுத்தது 50 சய 4ன்னு சொல்லக்கூடிய ஒரு எண்கோலத்திர பொது உறுப்பு தரப்பட்டிருக்கு. இந்த எண்கோலத்திர பொது உறுப்புல 50 சய 4 தர 1 முதலாம் உறுப்பு கணிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த எண் வரக்கூடிய இடத்துல ஒன்றை பிரதிட்டு இருக்கு. 50 சய 4 தர 1ன்னு சொன்னா அந்த அடைப்பு தானே ஃபர்ஸ்ட்டுக்கு இல்லாம ஆக்கணும். 4 தர 1 4, 50ல இருந்து 4 போகுமாக இருந்தால் 46. 50 சய 4 தர 2 8, 50ல இருந்து 8 போகுமாக இருந்தால் 42. அது ரெண்டாம் உறுப்பு. மூணாம் உறுப்பு 50 சய எண் வரக்கூடிய இடத்துல 3 பிரதிட்டு 4 தர 3, 4 3 12, 50ல இருந்து 12 போகுமாக இருந்தால் 38. ஆகவே 42 சாரி 46, 42, 38ன்னு சொல்லக்கூடியது இந்த எண்கோலத்துல முதல் மூன்று உறுப்புகளாகவும் பெறப்படுது. அடுத்தது எண்கோலத்தில் ஒரு பொது உறுப்பு தரப்பட்டிருக்கு 35 சய எண். எல்லாத்துலையும் ஒரே கான்செப்ட் தான். என்ன கான்செப்ட்னு சொன்னால் எண் வரக்கூடிய இடத்துல எப்பயுமே நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ள வேணும், எண் வரக்கூடிய இடத்துல எந்த உறுப்பு கேட்கப்பட்டிருக்கோ அந்த உறுப்புட எத்தனை உறுப்புக்குன்னு சொல்றீக்கோ அந்த உறுப்புடைய பெறுமதியை போட்டா சரி. அதாவது முதலாம் உறுப்பு கேட்கப்பட்டா எண் வார இடத்துல ஒன்றை போடுங்க, ரெண்டாவது உறுப்புன்னு கேட்டா எண் வார இடத்துல ரெண்டை பிரதிடுங்க, மூன்றாவது உறுப்புன்னு கேட்டால் எண் வார இடத்துல மூணை பிரதிடுங்க. அந்த அடிப்படையில 35 சய எண்ணுன்னு சொல்லக்கூடிய இந்த பொது உறுப்பு 34, 33, 32 சொல்லக்கூடிய முதல் மூன்று உறுப்புகளையும் எடுக்குது. இது முதலாவது கேள்வி. அடுத்தது ரெண்டாவது கேள்வியை பார்ப்போம். ஒரு எண்கோலத்தின் பொது உறுப்பு 4 எண் சய 3 ஆகும். அக்கோலத்தின் முதல் மூன்று உறுப்புகளையும் எழுதுக என்று சொல்லியிருக்காங்க. இப்ப முதல் மூன்று உறுப்புகளையும் எழுதணுமாக இருந்தால் இதுல எண் வரக்கூடிய இடத்துல முதலாம் உறுப்பை கணிப்பதற்கு எண் வாரத்துக்கு ஒன்றை பிரதியிடணும், ரெண்டாம் உறுப்பை கணிக்கிறதுக்கு எண் வார இடத்துல ரெண்டை பிரதியிடணும், மூன்றாம் உறுப்பை கணிக்கிறதுக்கு எண் வார இடத்துல மூன்றை பிரதியிடணும். அப்படி நான் கணிச்சு காண்பனாக இருந்தால் டிஎன் சமன் 4 என் சய 3 சொல்றது இதுக்குரிய பொது உறுப்பு. அப்ப முதலாம் உறுப்பை நான் காண்பதற்கு என் சமன் ஒன்றாக, என் சமன் ஒன்றுன்னு சொன்னா T1 முதலாம் உறுப்பு 4 தர 1 சய 3, 4ல இருந்து 3 போகுமா இருந்தால் 1. எண் வார இடத்துல 2 பிரதிட்டிருக்கேன், 4 தர 2 8, 8ல இருந்து 3 போகுமாக இருந்தால் 5. அடுத்தது மூன்றாவது உறுப்பு கணிப்பதற்கு 4 தர 3 சய 3 போட்டிருக்கு. ஆகவே 4 3 12, 12ல இருந்து 3 போகுமா இருந்தால் 9. அப்ப இந்த எண்கோலத்தினுடைய முதல் மூன்று உறுப்புகளும் 1 5 9 என்று சொல்ற அடிப்படையில வருது. அதே போல ரெண்டாவது கேள்வி இவங்க கேட்டிருக்காங்க என்னன்னு சொல்லி சொன்னால் 12ஆம் உறுப்பை காண்க. 12ஆம் உறுப்புண்டாலும் அதே கான்செப்ட் தான். என்ன, இந்த எண்கோலத்துடைய பொது உறுப்பு என்ன? 4 எண் சய 3. ஆகவே எண் வரக்கூடிய இடத்துல எத்தனையாம் உறுப்பு தேவையோ அதை போட்டால் சரி. 12ஆம் உறுப்பு தேவை, எண் வர இடத்துல 12 நான் பிரதியிடுறேன். எண் வர இடத்துல 12 நான் பிரதியிடுவனாக இருந்தால் டிஎன் சமன் 4 எண் சய 3 தானே சமன்பாடு. அதுல என் சமன் 12ஆக, அதாவது 12ஆம் உறுப்பு கேட்டிருக்கு. 12 டி 12 சமன் 4 தர 12 சய 3, 4 12 48 சய 3ன்னு சொல்லக்குள்ள 48ல இருந்து 3 போனால் 45. ஆகவே இந்த எண்கோலத்துல 12வது உறுப்பு 45ன்னு சொல்லி வருது. அடுத்தது மூணாவது கேள்வியை பார்ப்போம். 97 எத்தனையாம் உறுப்பாகும்? இந்த ரெண்டாவது பெரிய கேள்வியில மூணாவது கேள்வி 97 எத்தனையாம் உறுப்பாகும்னு கேட்டிருக்கு. ஆகவே இதுல ஒரு உறுப்பினுடைய பெருமதி தந்திருக்கு, எத்தனையாம் உறுப்புன்னு காண சொல்றீ. ஆகவே அதுல என்னுடைய பெருமதி எத்தனைன்னு கண்டால் சரி. இப்ப நான் இப்படி ஒரு கேள்வி வருமாக இருந்தால் எப்பயும் நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ள வேண்டிய விஷயம், 97 எத்தனையாம் உறுப்பாகும், 103 எத்தனையாம் உறுப்பாகும் அப்படின்னு சொல்லி ஒரு உறுப்பினுடைய பெருமதி தந்து அது எத்தனையாம் உறுப்புன்னு காரணமாக இருந்தால் அந்த சமன்பாட்டோட அதை சமப்படுத்தி எழுதுங்க. தரப்பட்டிருக்கக்கூடிய அந்த உறுப்பினுடைய பெறுமதியை சமன்பாட்டோட சமப்படுத்தி எழுத போக்குல என்ன எழுவாய் மாற்றம் செஞ்சால் என்னுடைய பெறுமதி எதாக வருதோ அதுதான் அந்த எண் கோலத்தில் உள்ள அந்த தரப்பட்ட பெறுமதி இதனுடைய எத்தனையாம் உறுப்புன்னு சொல்லக்கூடியதாக வரும். இப்ப 97 எத்தனை உறுப்பு நான் கேட்டிருக்கி, டிஎன் சமன் 97 எழுதுறேன். 97க்கு இந்த சமன்பாட்டை நான் பிரதியிடுறேன். 97 சமன் 4 என் சய 3 இதான் இந்த பொது உறுப்புக்குரிய சமன்பாடு. இதுல என்னுடைய பெறுமதியை கண்டால் அந்த எண் எடுக்கக்கூடிய பெறுமதி தான் 97னுடைய உறுப்பினுடைய இடமாக வரப்போகுது. ஆகவே இதுல சய 3ன்னு வந்திருக்கக்கூடிய இதுல இந்த சய 3 சமன்பாட்டுக்கு அங்காளவுக்குள்ள சக 3 ஆகும். 97 சக 3 சமன் 4 என். 97ஓட 3 கூட்டினால் 100, 100 சமன் 4 என் வருது. இப்ப இந்த 4ம் இந்த எண்ணும் பெருக்கப்பட்டு வரத்தால எண் மட்டும் ஒரு சைடுக்கு வச்சு போட்டு மற்ற 4 சமன்பாட்டுக்கு மறுபுறம் கொண்டு வர போறேன். ஏன் மறுபுறம் கொண்டு வர போறேன்னு சொன்னால் எண் தான் காணப்பட வேண்டியவர் அவரை மட்டும் ஒரு சைடுக்கு வச்சால் பெருக்கப்பட்டு வரக்கூடிய 4 சமன்பாட்டுக்கு மறுபுறம் வரப்போக்குள்ள வகுப்படும். இந்த 100 4ஆல நான் வகுப்பனாக இருந்தால் 100 4 என் சமன் 25. ஆகவே இதுல இருந்து தெளிவாக விளங்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்றால் 25வது உறுப்பு 4 என் சய 3 சொல்லக்கூடிய இந்த பொது உறுப்பை கொண்ட இந்த சமன்பாட்டுல இந்த எண் கோலத்துல 25வது உறுப்பாகத்தான் 97 வரப்போகுது சொல்லி இதுல இருந்து காண்றோம். அடுத்தது நாலாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னு சொன்னா 75 இத்தொடரின் ஒரு உறுப்பன்று என காட்டுக சொல்றீங்க. இதுவும் அதே மாதிரி தான். 75 ஃபர்ஸ்ட்டுக்கு நாம் என்ன செய்வோம், இந்த தொடர்ற ஒரு உறுப்புன்னு சொல்லி கருதுவோம். அப்ப இந்த தொடர்ற ஒரு உறுப்பாக கருதினால் எத்தனையாம் உறுப்புன்னு கணிக்க முடியும் தானே. அப்ப டிஎன் சமன் 75ன்னு போட்டு 75 சமன் 4 என் சய 3 பிரதிட்டு இருக்கு. இந்த சய 3 சமன்பாட்டுக்கு மறுபுறம் போக்குள்ள சக 3ஆக மாறும். 75 சக 3 சமன் 4 என், 78 சமன் 4 என். இப்ப இந்த எண்ணை மட்டும் ஒரு புறம் வச்சுட்டு சமன்பாட்டுக்கு மறுபுறம் 4 கொண்டு வந்து நான் இங்கால பிரதிடுறேன், இங்கால குறுக்கு பெருக்கம் செய்கிறேன். 78 4ஆல வகுத்தால் என் சமன் 19 6 வருது. அதாவது எப்பயுமே என்னுடைய பெறுமதி ஒரு முழு நேர் முழு எண்ணாகத்தான் வரும். ஏனென்று சொன்னால் ஒரு உறுப்பை சொல்ல போக போகல முதலாம் உறுப்பு, ரெண்டாம் உறுப்பு, மூன்றாம் உறுப்பு, 101ஆம் உறுப்பு, 28ஆம் உறுப்புன்னு சொல்லி எத்தனை உறுப்புன்னு சொல்லக்கூடியது முழு எண்ணில் தான் சொல்ல முடியும். தசத்துல 4.5வது உறுப்பு, 5.5வது உறுப்பு, 3.4வது உறுப்புன்னு சொல்லி சொல்ல முடியாது, அல்லது பின்னத்துல சொல்ல முடியாது. ஆகவே பின்னத்துல ஒரு உறுப்பினுடைய எண்ணிக்கையை சொல்ல இயலாது. உறுப்பினுடைய பெறுமதி பின்னத்துல வரலாம், தசத்துல வரலாம். இப்ப 0.5ன்னு சொல்றது ஒரு முதலாம் உறுப்புன்னு சொல்லலாம். அடுத்தது 1ன்னு சொல்றது ரெண்டாம் உறுப்பு, 1.5ன்னு சொல்லி வரக்கூடிய ஒரு எண்கோலம். அப்படி ஒரு எண்கோலம் வருமாக இருந்தால் அதை ஒரு எண்கோலத்துல வரக்கூடிய உறுப்புட பெறுமதின்னு சொல்லலாம். ஆனா எத்தனையாம் உறுப்புன்னு சொல்லணுமாக இருந்தால் அது அந்த முழு எண்ணில் தான் வரணும். அப்ப எண்ணினுடைய பெறுமதி ஒரு நாளும் முழு எண் தவிர வேற எந்த இலக்கங்களையும் வராது, நேர் முழு எண் தவிர வேற எந்த இலக்கங்களையும் வராது. ஆகவே 75ன்னு சொல்லக்கூடிய எண் இந்த இலக்கம் இந்த எண்கோலத்தில் வரக்கூடிய ஒரு பெறுமதியாக வருமாக இருந்தால் அது எத்தனையா உறுப்புன்னு சொல்லக்கூடிய எடுக்கக்கூடிய அந்த எண்ணுடைய பெறுமதி நேர் முழு எண்ணாக தான் வந்திருக்கணும். இது வந்துட்டு பின்னத்துல வந்திருக்கு. ஆகவே 75 இதுல இருந்து நான் ஒரு முடிவுக்கு வரலாம், இந்த தொடரினுடைய ஓர் உறுப்பாக கருத முடியாது சொல்லி நாங்கள் இதுல இருந்து வரலாம். அதாவது நாங்கள் அடுத்த கேள்விகளை இந்த எங்களுடைய சேனல்ல தொடர்ச்சியாக ஒரு சீரீஸாக இந்த எல்லா வீடியோக்களும் இடம்பெறும். தரம் 9 மாணவர்களுக்கான அனைத்து பாடங்களும், கணிதத்தில் உள்ள அனைத்து பாடங்களும் எங்களுடைய சேனலில் இடம்பெறும். எங்களுடைய சேனலில் நீங்கள் தொடர்ச்சியாக வீடியோக்களை பெற்றுக்கொள்ளணுமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுவதன் மூலம் அவங்களையும் பயன்பெற வைங்க. நன்றி.